இந்த சர்க்கரை குறைபாடை வந்து பார்த்திங்கன்னா நாம் சரி செய்வது கொள்வதற்கு இயற்கையான எளிமையான வழிமுறைகள் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்சுலின் சுரப்பை தூண்டுவதற்கான வேலையை செஞ்சோம் அப்படின்னா இந்த பாதிப்பிலிருந்து நம்ம விடுபட்டு விடலாம். அப்போ அதை செய்வதற்கு நாம் என்ன செய்யலாம்? உடல் உழைப்பின் மூலமாக வெப்பம் உருவாக உருவாக இந்த இன்சுலின் சுரப்பு என்பது தூண்டப்படுகிறது. ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், பெப்சின், லெப்டின் இந்த மாதிரியான ஹார்மோன்கள் வந்து பார்த்திங்கன்னா சுரக்கிறது. இதில் செரிமானம் நன்கு நடைபெறும். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய இன்சுலின் ரொம்ப தரமானதாக இருக்கும். இது எல்லா செல்களுக்குமான தரமான குளுக்கோஸை வழங்கக்கூடியதாக இருக்கும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, 2 நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடைச்சிருங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு வீட்டுக்கு ஒரு சுகர் நோயாளி அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாங்க. முதல்ல பணக்காரங்களுக்கு மட்டும்தான் அந்த சக்கரை நோய் அப்படிங்கிறது இருந்தது. இப்போ எல்லாத்துக்கும் வருது. இதை எப்படி சரி செய்கிறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். சர்க்கரை அப்படிங்கிறத பொறுத்தவரை பார்த்திங்கன்னா, சர்க்கரை நோய் என்று குறிப்பிடுவதை விட சர்க்கரை பாதிப்பு அல்லது சர்க்கரை குறைபாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீங்கள் சொன்ன மாதிரி வீட்டில் ஒருத்தர் இல்லை, இன்றைக்கி வீட்டில் பெரும்பாலானவங்க வீட்டில் குடும்ப எண்ணிக்கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் இருக்காங்க, 3 பேர்த்துக்கு சர்க்கரை இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. அப்புறம் சர்க்கரை அப்படிங்கிற பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைப்பதற்காக இன்றைக்கி நிறைய வழிமுறைகள் எல்லாம் நம்ம பின்பற்றி கொண்டிருக்கிறோம். நிறைய மருத்துவ முறைகளும் அதற்காக உதவி செய்கிறது. இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த சர்க்கரையினுடைய இது வந்து பார்த்திங்கன்னா டைப் 1 அண்ட் டைப் 2 இந்த 2 பிரிவாக தான் பெரும்பாலும் இருக்குது. இது இல்லாமல் வந்து குழந்தைகளுக்கான சர்க்கரை நோயோ கர்ப்பகால சர்க்கரை நோயோ அதை வந்து நம்ம தவிர்த்து விடலாம். மெயினாக இப்போ வந்து பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா சர்க்கரை குறைபாடாக இருக்கக்கூடிய டைப் 1 அப்படிங்கிறதுல வந்து பாருங்கள், இன்சுலின் சுரப்பு என்பது இல்லாமல் இருப்பது. அதற்கு அடுத்தது இன்சுலின் என்பது கணையம் சுரக்கிறது, ஆனால் அது வந்து இந்த உடல் செல் அணுக்களால் பயன்படுத்த முடியாத அளவுக்கு அல்லது தரம் குறைந்ததாக இருக்கிறது அப்படிங்கிறது இரண்டாவதாக இருக்கக்கூடிய குறைபாடு. இப்போ இந்த இரண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தாற் போல் இன்றைக்கு உலகம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை பாதிப்பு என்பது மிக பரவலாக இருக்குது. நிறைய பாதிப்புகளை உண்டாக்கிட்டு இருக்குது. இந்த சர்க்கரை பாதிப்பு இதோடு மட்டும் நிற்கிறது இல்லை. இப்போ காலில் மத மதப்பாக எரிச்சலாக கால் புண்ணை உண்டாக்குறது, கண்களுடைய பார்வை திறனை பாதிப்பது, ஆண்மை குறைவை ஏற்படுத்துவது, இது மாதிரி பல விஷயங்களை வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ சர்க்கரை குறைபாடு வந்துவிட்டது என்றால் அதை ஒட்டி பல குறைபாடுகள் வந்து உடலில் தோன்ற ஆரம்பிக்கும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படிம்பாங்க. இது ஒரு தொற்றா நோய். ஆனால் ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டது என்றால் அதிலிருந்து அவருடைய வாழ்வியல் முறை மாற்றத்தின் மூலமாகத்தான் இதை சரி செய்து கொள்ள முடியும் என்பது தான் இது ஒரு ஆணித்தரமான உண்மை. அப்போது இந்த சர்க்கரை குறைபாடை வந்து பார்த்திங்கன்னா நாம் சரி செய்வது கொள்வதற்கு இயற்கையான எளிமையான வழிமுறைகள் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போல் முதல்ல சர்க்கரை நோய் என்பதெல்லாம் வந்து பணக்கார வியாதினாலும் சொல்லுவாங்க. இன்றைக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த சர்க்கரை பாதிப்பு இருக்கிறத பார்த்தா அப்போ அவ்வளோ பேரும் பணக்காரர்கள் ஆகிட்டாங்கிறாங்க மாதிரி அப்படி யோசிக்கிற மாதிரி இருக்குது இல்லையா? அப்போது இந்த குறைபாட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்மோன் சுரப்பு என்பது குறைவு, அதைத்தான் நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும். இப்போ குறைபாடுன்னு என்னங்க, நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடியது தானே. இதை பாருங்கள், இந்த நோயை பார்க்காதீங்கன்னு ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா பயோகெமிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ரசாயனம் என்பது உடலே வந்து உற்பத்தி செய்து கொள்கிறது. இந்த உடலை உற்பத்தி செய்து கொள்ளக்கூடியதில் சில குறைபாடுகள் ஏற்படுகிறது. இப்போ கணையம் இன்சுலின் அப்படிங்கிற ஒரு ரசாயனத்தை சுரக்கிறது. இந்த இன்சுலின் இருந்தால்தான் குளுக்கோஸ் வந்து எல்லா செல்களுக்கும் சென்று சேரும். எரிபொருள், செல்களுக்கான எரிபொருள் இல்லையா? அப்போது இந்த இன்சுலின் சுரப்பை தூண்டுவதற்கான வேலையை செஞ்சோம் அப்படின்னா இந்த பாதிப்பிலிருந்து நம்ம விடுபட்டு விடலாம். அப்போ அதை செய்வதற்கு நாம் என்ன செய்யலாம்? இப்போ இன்றைக்கு இது ஒரு வாழ்வியல் முறை மாற்றத்தால் ஏற்பட்ட பாதிப்பு அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா அப்போ எதை சரி செய்யணும்னு பாருங்கள். வாழ்வியலைத்தான் ஒழுங்கு செய்ய வேண்டும். முதலாவது இன்றைக்கு உடற்பயிற்சி என்பது குறைந்து விட்டது. நீங்களே குறிப்பிட்டது மாதிரி முந்தைய காலத்தில் யாரோ ஒருத்தருக்கு பாருங்கள், 1000 பேர்த்தில் ஒருத்தர் 2 பேர்த்துக்கு இந்த சர்க்கரை பாதிப்பு என்பது வந்திருக்கும் அப்படின்னா இன்றைக்கு அநேகம் பேருக்கு வந்து இது வருகிறது என்றால் என்ன காரணம்? முந்தைய காலத்தில் எல்லோருக்குமே கடின உழைப்பு இருந்ததுங்க. எல்லோருமே வந்து கடுமையாக வேலை செய்வாங்க இல்லையா? அந்த அளவுக்கான வேலைகள் இருந்தது. இன்றைக்கு நாம் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லகுவான வாழ்க்கை, ஒரு சொகுசான வாழ்க்கை முறைக்கு மாறிட்டோம். இது உண்மைதான். யாருக்குமே அவ்வளவு கடின உழைப்பு அப்படிங்கிறது மாதிரி இல்லை. சீட் ஒர்க்கு தான் அதிகமாக பார்க்குறோம். அப்போ உடல் உழைப்பு என்பது குறைந்து போனதனால் இந்த பாதிப்பு அதிகரிக்கிறது. அப்போ என்ன ஆகுது? அப்போ இன்சுலின் சுரப்பு என்பது உடல் உழைப்பிற்கு ஏற்றாற் போல, நாம் உண்ணும் உணவிற்கு ஏற்றாற் போல இன்சுலின் சுரப்பு என்பது இருக்கிறது. அப்படி என்றால் நாம் உடற்பயிற்சியாவது மேற்கொள்ள வேண்டும். வாழ்க்கை முறையில் வந்து வேலையில் கடினமான வேலை இல்லைங்கும்போது உடற்பயிற்சியாவது வந்து தினசரி செய்யணும். அது காலை மாலை ஒவ்வொரும் அதற்கு ஏற்றாற் போல் ஒரு நேரத்தை வகுத்து கொண்டு உடற்பயிற்சி செய்யணும். இது முதலாவது விஷயம். இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உடலில் வியர்வை வர வேண்டும். உடம்புல வியர்வை வர அளவுக்கு வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, உடற்பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரை பாதிப்பு என்பது இருக்காதுங்க. அப்போ இந்த வியர்வை வரும்போது பார்த்திங்கன்னா அசுத்தங்கள் எல்லாம் வந்து வியர்வையின் மூலமாக வெளியேற்றப்படும். இன்னொன்று, உடம்புக்கு எவ்வளவு வெப்பம் உருவாக்குகிறதோ உடல் உழைப்பின் மூலமாக வெப்பம் உருவாக உருவாக இந்த இன்சுலின் சுரப்பு என்பது தூண்டப்படுகிறது. இதற்கு அடுத்தது உணவு முறைகள்லேயும் பார்த்திங்கன்னா இன்றைக்கு மாவுச்சத்து நிறைந்த உணவுகள் என்பது அதிகம் எடுத்துக்கொள்கிறோம். இட்லி, தோசை, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அது மாவுச்சத்து உள்ள உணவாகவே இருக்கிறது. அது இந்த உடல் வந்து செரிமானம் செய்து கழிவுகளை, அதாவது சத்துக்களை பிரித்து கொண்டு கழிவுகளை வெளியே அனுப்புவதற்கு இது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸுங்க. நம்ம உடம்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செரிமான மண்டலம் என்பது ஒரு பெரிய ஜீரண தொழிற்சாலை என்பது ஒரு நுணுக்கமான பல நுட்பங்கள் நிறைந்த பல வேலைகள் அதுக்குள்ளே நடக்குது. இதற்கு நமக்கு நார்ச்சத்து உள்ள உணவுகள் வேணுங்க. இதற்கு முன்னாடி வந்து பாருங்கள், பாலிஷ் பண்ணாத அரிசியெல்லாம் இருக்குங்களா, அதில் நார்ச்சத்து இருக்கும். தானியங்கள் ஆகட்டும் எல்லாவற்றிலுமே அதனுடைய தன்மை மாறாமல் நம்ம பயன்படுத்தியிருப்போம். உணவு முறைகளில் கைக்குத்தல் அரிசியெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பழுப்பு நிறமான அரிசி, தானியங்கள், இந்த வகைகளெல்லாம் சாப்பிடும்போது இதனுடைய நார்ச்சத்து செரிமானத்துக்கும் பயன்பட்டிருக்கும். அதே போல் கழிவுகளை முறையாக வெளியேற்றுவதற்கும் பயன்பட்டிருக்கும். இப்போது மாவுச்சத்து நிறைந்த உணவுகளை மட்டுமே அதிகம் எடுத்துக்கொள்வதனால இது ஒரு பசை போன்று ஒட்டி கொள்கிறது, செரிமானத்தில் மந்தப்படுத்துகிறது இல்லைங்களா. இப்போ இந்த செரிமானம் மந்தமாகிறது என்றால் இந்த சர்க்கரை நோய் பாதிப்பு என்பது, அதாவது சர்க்கரை குறைபாடு என்பது வந்துவிடும். அப்போது நார்ச்சத்து உள்ள உணவுகளை நாம் தேர்வு செய்து பயன்படுத்த வேண்டும். முதலாவது உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டாவது நார்ச்சத்து உள்ள உணவுகளை நம்ம தேர்வு செய்து வேண்டும். அதுக்கு அடுத்தது வந்து பாருங்கள், மனோ ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருக்கடியாற்ற இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் சொல்ல முடியுங்களா, டென்ஷன், கோபம், பயம், இது மாதிரி மனோ ரீதியான பாதிப்புகளையுமே இரத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நாம் இதற்கான ஒரு வழிகாட்டுதல் நமக்கு தெரியாது. இப்போ என்ன தான் செஞ்சால் இதையெல்லாம் விட்டு நம்ம வெடிவிட்டு வெளியில் வந்துடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியானம் செய்யலாம், மூச்சு பயிற்சி செய்யலாம். இதையெல்லாம் செய்து கொள்ளும்போது இந்த மனதை நாம் ஒருநிலைப்படுத்தி கொள்ள முடியும், மனதை நெறிப்படுத்தி கொள்ள முடியும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்தோ மன அழுத்தங்களிலிருந்தோ நாம் விடுபட்டு வெளியில் வரும்போது இந்த இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு என்பது சீரான அளவில் இருக்கும். அதீதமாக உயர்ந்து விடுவது அல்லது குறைந்து விடுவது என்பது இந்த பாதிப்புக்கு காரணம், சர்க்கரை பாதிப்புக்கான காரணம். அப்போ இதையெல்லாம் நெறிப்படுத்தி கொள்வது என்பது மிக முக்கியமான வழி. இதற்கு அடுத்தது வந்து பாருங்கள், ஒரு சீரான உணவு திட்டத்தை கடைபிடிக்க வேணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, பசி எடுத்தால்தான் சாப்பிடுவது என்பதை எல்லோரும் ரொம்ப முக்கியமான கொள்கையாக வைத்திருக்க வேண்டும். நிறைய பேர் மணி பார்த்து மணி பார்த்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. காலையில் 8 மணி ஆச்சா சாப்பிட்றலாம், மதியம் 1 மணி ஆச்சா சாப்பிட்றலாம், நைட்டு 7 மணி ஆச்சா டின்னர் சாப்பிட்றலாம். அப்போது இதில் எந்த இடத்துலையாவது பசிக்குதா சாப்பிட்றலாங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையே நான் சொல்லலை, பார்த்தீங்களா? ஏன்னா நிறைய பேர்த்துக்கான வாழ்க்கை முறை எனக்கு இப்படித்தான் இருக்குது. அப்போ பசித்துத்தான் உண்பது, பசித்து புசி என்பது நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு. அப்போ பசித்து சாப்பிடும்போது அந்த பசிக்கு ஏற்றாற் போல் என்சைம்கள், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், பெப்சின், லெப்டின் இந்த மாதிரியான ஹார்மோன்கள் வந்து பார்த்திங்கன்னா சுரக்கிறது. இதில் செரிமானம் நன்கு நடைபெறும். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய இன்சுலின் ரொம்ப தரமானதாக இருக்கும்.
இது எல்லா செல்களுக்குமான தரமான குளுக்கோஸை வழங்கக்கூடியதாக இருக்கும். ரைட். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டைப் 2 சர்க்கரை குறைபாட்டுக்காக நான் சொல்லியிருக்கக்கூடியதுங்க. இதில் டைப் 1 நம்ம சொல்லக்கூடியது இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரத்தத்தில் வந்து சர்க்கரையே வந்து, அதாவது இன்சுலின் வந்து சர்க்கரை இன்சுலின் வந்து சுரக்கப்படாமல் இருப்பது, கணையம் இன்சுலினை சுரக்காமல் இருப்பது. அப்போ அதற்கும் தீர்வு இருக்கிறதா? நம் முன்னோர்கள் அதற்கும் வழிவகுத்து இருக்கிறார்கள். என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இந்த வழிமுறைகள் டைப் 2க்கு சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறைகளை அப்படியே நீங்கள் அதை கடைபிடிக்கணும். கூடுதலாக என்ன செய்ய வேணும்னு கேட்டிங்கன்னா, கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் உங்கள் உணவில் கூடுதலாக எப்போ சேர்த்துக்கிட்டு வரீங்களோ இது கணையத்தை சிறப்பாக தூண்டி வேலை செய்ய வைக்கிறது. பாருங்கள், வெளியிலிருந்து ஒரு இன்சுலினாக மருந்தாகவோ மாத்திரைகளாகவோ எடுத்துக்கொள்வதை விட இந்த கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் கணையத்தை சிறப்பாக வேலை செய்ய வைத்து, அதனால தான் பாருங்கள் இந்த வெந்தயமெல்லாம் கூட சாப்பிடுவாங்க. நைட்லேயே தண்ணியில் வெந்தயத்தை ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிடுவது, கசப்பு சுவை உள்ள உணவுகள் எல்லாம் வந்து சாப்பிடக்கூடியது. இந்த சர்க்கரையை கட்டுக்குள்ளே வச்சுக்கனால சில பேர் கருதி செய்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? உண்மையில் என்னென்னு கேட்டிங்கன்னா, கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் கணையத்தை சிறப்பாக வேலை செய்ய வைக்கக்கூடியவை. அதனால் இதையும் கடைபிடித்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா சர்க்கரை குறைபாடு என்ற பாதிப்பிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் விடுபட்டு வெளியேற வந்த முடியுங்க, வெளியில் வந்துடலாம். அதனால் சர்க்கரை பாதிப்பு என்பதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பாதிப்பு தான். இதையெல்லாம் பின்பற்றி கொண்டு வாருங்கள், நாம் ஆரோக்கியம் பெறலாம்.
ஐயா, இப்போ கசப்பு துவர்ப்பு வந்து சர்க்கரை நோயை குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறீங்க. கசப்புன்னு பொதுவாக நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா எந்தெந்த மாதிரி எந்தெந்த உணவில் கசப்பு இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதே மாதிரி எந்தெந்த உணவில் துவர்ப்பு அதிகமாக இருக்குன்னு வரும். எது எதில் இருக்குங்கிறதையும் கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும்.
நல்லது. பாருங்கள், கசப்பு சுவை என்பது நமக்கே தெரியும். பாகற்காய், வெந்தயம், சுண்டைக்காய் இதெல்லாமே வந்து கசப்பு சுவை நிறைந்தவை. துவர்ப்பு சுவை அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்த்தங்காய், அத்திப்பழம், கடுக்காய் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு சுவை நிறைந்தவை. நம்முடைய வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாம் சமையலில் பயன்படுத்திக்கிட்டு வரோம் இல்லைங்களா? இவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு சுவை உடையவை. இவை குறிப்பிட்டு கணக்கில் எடுத்துக்கொண்டு பயன்படுத்துனீங்க அப்படின்னா, இந்த சுவைக்கு முக்கியத்துவம் கொண்டு கொடுத்து பயன்படுத்துனீங்கன்னா இந்த பாதிப்பிலிருந்து விடுபட்டு வெளியில் வந்துடலாங்க.
நன்றிங்க.
நன்றி. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, 2 நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடச்சிருங்க.